அம்மா அம்மா, இன்னும் என்ன பண்ற? நீ அத்தை வீட்டுக்கு வரியா இல்லையா? வர இருடி, பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு தானே வர முடியும். சரி சரி, சீக்கிரமா வாமா. வரேன் வரேன். அட என்னது இவ்வளோ தண்ணி வீடு பூரா வந்துருச்சு, இப்போ என்ன பண்றது? அட குழந்தைங்கள்லாம் வேற வீட்டுக்குள்ள இருக்காங்களே, என்ன பண்றாங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியலையே. என்னக்கா இது, இவ்வளோ தண்ணி வீடு பூரா வந்துருச்சு? அதான் மழை பெஞ்சிட்டே இருக்குதுல்ல கருத்தம்மா, அதான் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துருச்சு. சரி இரு, நான் தேனு கூப்பிட்டு சொல்லிடுறேன். அவ வீட்டுக்கு நம்ம போனால் கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம்ல. இனி நாம் எங்கே போய் தங்க முடியும்? ஹலோ சொல்லுங்க அத்தை. தேனு, இங்கே மழை பெஞ்சு வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு கண்ணு. அதனால நாங்கள் அங்கே வரோம், நீங்கள் இங்கே வர வேண்டாம். வீடு பூரா தண்ணியாக நிற்கிது, இங்கே வந்தாலும் உட்கார கூட இடம் இருக்காது. சரி அத்தை, அப்போது பிள்ளைகளையெல்லாம் கூட்டிகிட்டு சீக்கிரம் வாங்க, அங்கேயே தண்ணிக்குள்ளே நிற்காதீங்க. சரி தேனு, நாங்கள் இப்போவே கிளம்பிடுறோம். சரி வச்சிறேன் தேனு. சரிங்க அத்தை. கருத்தம்மா, தேனு நம்ம எல்லாத்தையும் அங்கே வர சொல்லிட்டா. நாம் எல்லாரும் அங்கே போயிடுவோம். இங்கே தண்ணியெல்லாம் கொஞ்சம் வத்துனதுக்கப்புறமா நாமெல்லாம் இங்கே வந்துடுவோம், சரியா? சரிக்கா, நான் போய் குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துடுறேன். இரு கருத்தம்மா, நானே போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஐயோ, வர வர தண்ணி அதிகமாயிட்டே போகுதே, இப்போ என்ன பண்ணுறது? சீக்கிரமாக எல்லாம் வெளியே போயிடணும். அக்கா எங்க பெரியவளை காணோம்? நான் வந்துட்டேன் அத்தை. அக்கா செம்ம ஜாலியாக இருக்குல்ல, நம்ம இந்த தண்ணிக்குள்ள இறங்கி விளையாடலாமா?
எல்லாம் வாங்க, சீக்கிரமா கிளம்பலாம். தண்ணி இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. வெளியில வேற மழை பெஞ்சிட்டே இருக்கு.
எல்லாம் மேலே ஏறுங்க, தண்ணி அதிகமாயிட்டே இருக்குது. பசங்களை வச்சுட்டு என்னால் கீழே நிற்க முடியாது. அம்மா செம்ம ஜாலியாக இருக்கு, நீ ஏன் இப்படி பண்ற? வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருங்கடி. ஏ ஏ ஏ ஏ.
முதல்ல எப்படியாவது வெளியே போகலாம், சீக்கிரம் வாங்க.
அக்கா நீங்க முதல்ல முன்னாடி போங்க, நான் பின்னாடியே வரேன் பாப்பாவை கூட்டிட்டு. சரி, இனி நம்ம ரெண்டு பேரும் வெளியே போயிடுவோமா? என்ன கெட்டியா புடிச்சுக்கோ, பார்த்து நிக்கணும் சரியா? கால் கீது வழுக்கி விட்டுற போது. மழை வருதே மழை வருதே, ஜாலி ஜாலி. என்ன இன்னும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, இப்படியே போனா என்ன பண்றது?
அண்ணா அண்ணா, இங்க கொஞ்சம் பாருங்க, நாங்க இங்க இருக்கோம். குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, கூட்டிட்டு போய் விடுங்களேன். பாப்பா நீ முதல்ல உள்ள போ. பையனை கொடு புஷ்பா.
ஐயோ ஐயோ, என்ன பிடிங்க பிடிங்க.
நல்ல வேளை கருத்தம்மா புடிச்சிட்டா.
எல்லாம் நல்லா பிடிச்சி உட்காந்துக்கோங்க, போகலாம்.
போலாம் அண்ணா.
அத்தை, நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை ஃபோன் ட்ரை பண்ணேன் தெரியுமா? ஃபோன் உங்களுக்கு ரீச் ஆகவே இல்லை. நீங்கள் எப்படி வருவீங்கன்னு நான் பயந்துட்டே இருந்தேன். நல்ல வேளை எல்லாரும் பத்திரமா வந்துட்டீங்க. சரி, எல்லாரும் உள்ளே வாங்க. ஏய், செம்ம ஜாலியாக இருந்தது. எவ்வளோ தண்ணி தெரியுமா? அப்படியா, நிறைய இருந்ததோ? நான் ஸ்விம் பண்ணலான்னு சொன்னேன், ஆனால் அம்மா தான் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. சரி, நாம அப்புறம் போய் ஸ்விம் பண்ணிக்கலாம். இப்போ வீட்டுக்குள்ளே போய் ஏதாவது சாப்பிட்லாமா? ம் சரி, நாங்கள் போகிறோம். அத்தை கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். அண்ணி கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். இந்தாங்க, சூடா டீ எடுத்துக்கோங்க. அப்புறம் அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நீங்கள் டீயை குடிச்சிட்டு உள்ளே வந்து பாருங்க. அத்தை வாங்க, நம்ம உள்ளே போகலாம்.
டேய் அண்ணா, தள்ளி போடா, மேல மேல வந்து உழுகுற.
சாரி, தெரியாம உளுந்துட்டேன்.
சரி சரி, வா குதிக்கலாம்.
தேனு, இங்க பாரேன், குழந்தைகள்லாம் எவ்வளோ சந்தோஷமா இருக்காங்கல்ல. இதை பார்க்கையில என் மனசுல இருந்த பாரமே சரியாயிடுச்சு. எனக்கும் மனசுல ஒரு சந்தோஷம் வருது. ஆமா அத்தை, ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீ என்னடி சின்ன புள்ள மாதிரி ஏறி மேலே ஏறி விளையாடிக்கிட்டு இருக்க? முதல்ல கீழே இறங்கு.
ஆத்தா, நான் எங்க அக்கா கூட விளையாடுறேன், நீங்க ஏன் தொந்தரவு பண்றீங்க?
ஐயோ, உங்க அக்காவை ஒன்றும் சொல்லிடக்கூடாது, அப்படிதானே? நீங்க இங்கேயே இருந்துருங்க, நாங்க ஜாலியா இருப்போம்ல. இனிமே ஆத்தா இங்கே தான் இருப்பாங்க, நீங்க ஜாலியா இருக்கலாம், சரியா? சரிம்மா. சரி சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லட்டா? கருத்தம்மா கீழே நிற்கிறா, அவகிட்ட போய் நீங்க ஜாலியா விளையாடலாம். இப்போ யாரு போறீங்க?
நான் போறேன், ஜாலியா இருக்கும் அத்தைகிட்ட.
அதுக்கு முன்னாடி நாம ஓடிடணும்.
இல்ல, நானும் வரேன்.
சரி வா, நாமளும் போலாம். அத்தை கூட போய் ஜாலியா விளையாடலாம். சரிக்கா.